Hi friends, welcome to R R SAMAYALARAI. இன்றைக்கி bread pizza எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மூணு ஸ்லைஸ் bread எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த bread ஸ்லைஸை சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ஒரு ஒரு முட்டையாக அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் உப்பு, ரெண்டு பிஞ்ச் சாட் மசாலா, ரெண்டு பிஞ்ச் பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். அடுத்து இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு டேபிள் ஸ்பூன் வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கேபேஜ், ஒரு டேபிள் ஸ்பூன் ரெட் கேப்சிகம், ஒரு டேபிள் ஸ்பூன் தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் கே க்ரீன் கேப்சிகம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஸ்ப்ரிங் ஆனியன். இது கூட கால் டீஸ்பூன் உப்பு, ரெண்டு பிஞ்ச் பெப்பர் பவுடர், ரெண்டு பிஞ்ச் சாட் மசாலா சேர்ந்து ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுட்டு ஒரு தவா வச்சுக்கோங்க. கால் ஸ்பூன் பட்டர் எடுத்து தவாவில் இதே மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது பிச்சு வச்சுருக்கிற bread துண்டுக்களை இதே மாதிரி தவா ஃபுல்லாக பரப்பிக்கோங்க.
அடுத்து பீட் பண்ணி வச்ச முட்டை கலவையை இந்த bread மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடமும் படுற மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம கலந்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை இந்த முட்டை மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுட்டு ஒரு ஸ்பூனால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதே மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் வச்சுக்கலாம். துருவி வச்சுருக்கிற மொசரலா சீஸை இந்த வெஜிடபிள்ஸ் மேலே எல்லா இடமும் படுற மாதிரி தூவி விட்டுட்டு கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸை மேலே தூவி விட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வேக விட்டுக்கலாம். இப்போது bread pizza ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.